கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுத்த தலைப்பு தெய்வீக அன்பை வெளிப்படுத்தும் தொடர்பு. யோவான் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். ஆம், தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும்படிக்கு பூமிக்கு இறங்கி வந்த தேவகுமாரனிடத்திலே விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக பிடிபட்ட ஒரு ஸ்திரியை கொண்டு வந்து, மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி இவள் மீது கல்லெறிய வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும்படிக்கு இப்படி சொன்னார்கள். இயேசு அவர்கள் இருதயங்களின் நினைவுகளை எல்லாம் அறிந்திருக்கிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது. இவர் பிதாவின் அன்பை வெளிப்படுத்த வந்தவர், நம்மை கண்டித்து நம்மை பகைக்கிறார் என்று வேதபாரகரும் பரிசேயரும் உணர்ந்து கொண்டார்களே அன்றி தேவனுடைய அன்பை இவர் வெளிப்படுத்த இறங்கி வந்தார் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. தண்டிப்பதற்காக அல்ல, நேசித்து சேர்த்துக் கொள்வதற்காக இறங்கி வந்த தேவகுமாரன். யோவான் 3ஆம் அதிகாரம் 16-17, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் தேவன் இவரை எதற்காக அனுப்பினார்? தம்முடைய அன்பின் வெளிப்பாடாக தேவகுமாரனை அனுப்பினார். இவரை கொண்டு எல்லாரும் ரட்சிக்கப்படும்படிக்கு அனுப்பினார். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆனால் இங்கே ஜீவனை எடுக்கும்படிக்கு ஒருத்தியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். அவளை விட்டுவிடுங்கள் என்று சொன்னால் இவர் பாவத்தை கண்டிக்கவில்லை, அதற்கு ஆதரவாக இருக்கிறார் என்று சொல்லிவிடலாம். அவளை கல்லெறியுங்கள் என்று சொன்னால் நாட்டின் சட்டத்தின்படி அவர்களாக ஒரு தீர்மானம் எடுத்து ஒருத்தியை கல்லெறிந்து கொல்ல முடியாது. எப்படினாலும் இவர் மாட்டிக்கொள்வார் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாய் இருந்தது. ஆனால் இவர் ஜீவனை கொல்வதற்கல்ல, அதை காப்பதற்காக இறங்கி வந்தவர் என்பதை வெளிப்படுத்தினார். யோவான் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். நான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்றால் அந்த அன்பை உலகத்துக்கு வெளிப்படுத்தும்படிக்கு குமாரனை அனுப்பினார். குமாரன் அந்த அன்பை அப்படியே வெளிப்படுத்தினார். விபச்சாரத்திலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை அவர் காப்பாற்றவே விரும்பினார், அழிப்பதற்கல்ல. இரண்டாவதாக, தம்முடைய முதல் வருகையிலே யாரையும் நியாயந்தீர்ப்பதில்லை என்று அவர் சொல்லுகின்றார். அப்படியானால் நியாயந்தீர்க்க வேறொரு நாள் இருக்கிறது, வேறொரு காலம் இருக்கிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 15-16, நீங்கள் மாம்சத்துக்கு ஏற்றபடி நியாயந்தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயந்தீர்க்கிறதில்லை. நான் நியாயந்தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். எனவே இவர் நியாய தீர்ப்பை செய்யாமல் காப்பாற்ற விரும்புகிறார்.
யோவான் 3:17 வசனம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆனால் மீண்டும் ஒரு முறை வரப்போகின்றார். அப்பொழுது அவர் நியாயந்தீர்க்கிறவராய் வரப்போகிறார். அதையும் தேவகுமாரன் பல முறை சொல்லிவிட்டார். யோவான் 5:22, அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். இரண்டாம் வருகையிலே நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவை கனம் பண்ணுவது போல எல்லாரும் குமாரனை கனம் பண்ணும்படிக்கு அந்த அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவன். அப்படியானால் அந்த நித்திய நியாய தீர்ப்பு எப்பொழுது இருக்கும், எப்படி இருக்கும்? மனுஷகுமாரன் பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய பரிசுத்த தூதர்களோடு வருவார். அப்பொழுது அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக பலன் அளிப்பார். அவர்களுடைய தூதர்கள் புறப்பட்டு அவருடைய ராஜ்யத்திலே அக்கிரமம் செய்கிறவர்களையும் இடறல் உண்டாக்குகிறவர்களையும் அக்னி சூளையிலே போடுவார்கள் என்று சொல்லுகின்றார். உலகத்தின் முடிவிலே மனுஷகுமாரன் தம்முடைய களஞ்சியத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை களஞ்சியத்திலே சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியினால் சுட்டெரிப்பார் என்று சொல்லுகின்றார். இப்படி பலமுறை தம்முடைய வருகையை குறித்தும் அதிலே நடக்கப் போகிற நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்தினார். ஒருவர் விடாமல் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக நின்றாக வேண்டும். அவனவன் சரீரத்தை செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தகுந்த பலனை அடையும்படிக்கு அங்கே நிற்க வேண்டும். யோவான் 12:48, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனே நியாயம் தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். ஆம், கடைசி நாள் என்று தேவகுமாரன் குறிப்பிடுகிற அந்த நியாய தீர்ப்பு நாளிலே நியாயப்பிரமாணத்தை கை கொண்டிருக்கிறானா இல்லையா என்பதல்ல, தேவகுமாரனின் வார்த்தைகளை கை கொண்டிருக்கின்றானா இல்லையா. எங்களுக்கு பலவிதமான நம்பிக்கைகள் இருந்தது. நாங்கள் தேவகுமாரனை பொருட்படுத்தவே இல்லை, அது எங்கள் பாவம் அல்ல, நாங்கள் அப்படி விழுந்து விட்டோம், அவருடைய வார்த்தைகளை குறித்து எங்களுக்கு தெரியாது என்று ஒருவனும் சொல்ல முடியாது. அவருடைய வார்த்தை உலகமெங்கும் சென்றிருக்கிறது. வெவ்வேறு மதங்களிலும் கூட அவருடைய வார்த்தைகள் தான் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பகுதிகளாக இருக்கிறது. அவருடைய வசனமே கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். முதலாவது வருகையிலே தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தி மனம் திரும்பும்படிக்கு அழைக்க வந்த தேவகுமாரன் இரண்டாவது வருகையின் போது நியாய தீர்ப்பு செய்கிறவராய் தம்முடைய பரிசுத்த தூதர்களோடு வரப்போகின்றார். அவருடைய வார்த்தையை கொண்டு நியாயந்தீர்க்கப் போகின்றார். தம்முடைய முதல் வருகையிலே தேவகுமாரன் தமது அன்பை வெளிப்படுத்தி மனம் திரும்புவதற்கு அழைத்தார். இந்த ஸ்திரீயை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகின்றார். அப்படியானால் உன்னுடைய பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி புதியதொரு வாழ்க்கைக்குள்ளே வா என்று சொல்லுகின்றார். இதுதானே அவருடைய அழைப்பு. யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். பெதஸ்தா குளத்தின் அருகே 38 வருஷமாய் நோயுற்றவனாய் படுத்திருந்த ஒருவனை தேவகுமாரன் குணமாக்கி உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகின்றார். முதலாவது சுகமளிக்கின்றார். பின்பு தேவாலயத்திலே அவனை கண்டு, இதோ நீ சுகமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு நேரிடாதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகின்றார். அப்படியானால் தேவகுமாரன் உன்னை சொஸ்தமாக்கினது எதற்காக? பாவ வாழ்க்கையை ஒழிந்து பாவமில்லாத ஒரு வாழ்க்கைக்கு வர வேண்டும். இதுதான் மனம் திரும்புவதற்கான அழைப்பு. தேவகுமாரன் பிதாவின் அன்பையும் மனம் திரும்பிடிக்க அழைப்பையும் வெளிப்படுத்தினார். அத்தோடு அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக வருகிற ஒவ்வொருவனும் தன்னை உணர்ந்து கொள்வான் என்ற ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை வெளிப்படுத்தினார். இந்த ஸ்திரீயை கல்லெறியும்படிக்கு அழைத்து கொண்டு வந்தவர்கள் மனச்சாட்சியை கழட்டி வைத்து விட்டா வந்தார்கள். அவர்களுக்குள்ளே மனச்சாட்சி இருந்தது. தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்திரீயை நாம் தண்டிக்கப் போகின்றோமே, நாம் நல்லவர்களா என்ற உணர்வு அவர்களுக்குள்ளே இருந்தது. தேவகுமாரன் அவர்களை நோக்கி, உங்களில் பாவம் இல்லாதவன் முதற்கல்லை வீசட்டும் என்று சொன்ன உடனே அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனச்சாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். அப்படி என்றால் தேவகுமாரன் சொன்ன வார்த்தை இப்பொழுது மனச்சாட்சியை கொழுந்து விட்டு எரிய செய்கிறது. அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக வரும்போது நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற உணர்வை பெறுகிறீர்கள். பேதுருவின் படகிலே இயேசு உட்கார்ந்து போதகம் பண்ணி முடித்து ஆழத்திலே தள்ளி மீன்பிடி என்று சொன்னவுடனே மீனை பிடித்தான். பிடித்தவுடன் மீனையும் விட்டான், படகையும் விட்டான். இயேசுவின் பாதத்திலே வந்து விழுந்து, நான் பாவியாகிய மனுஷன் என்று சொன்னான். நீ பாவி என்று அவர் சொல்லவே இல்லையே, சொல்லவில்லை. ஆனால் அவர் யார் என்று இப்பொழுது உணர்ந்து கொண்டான். உணர்ந்த வினாடி அவருக்கு முன்பாக நான் பாவி என்று உணர்கின்றான். இங்கேயும் அந்த ஸ்திரீயை கல்லெறியும்படிக்கு வந்தவர்கள் அவருடைய சமூகத்துக்கு வந்தவுடனே எல்லாருக்கும் மனச்சாட்சி கொழுந்து விட்டு எரிகிறது. இயேசு ஒருவனையும் நீ பாவி என்று சொல்லவே இல்லை. பாவமில்லாதவன் கல்லெறியுங்கள் என்று சொன்னார். அவருடைய பிரசன்னமே அவர்களுக்கு அவர்களை உணர்ந்து கொள்ள வழிவகுத்தது. அப்பொழுது எல்லாரும் போய்விட்டார்கள். அந்த ஸ்திரீ மட்டும் நின்றாள். நானும் உன்னை கல்லெறிகிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அவர்களெல்லாம் தகுதியின்மை காரணமாக கல்லெறியவில்லை. நான் கல்லெறியவில்லை, எதற்காக? இனி பாவம் செய்யாதே. அப்படியானால் பழைய வாழ்க்கையை ஒழித்துவிட்டு புதிய வாழ்க்கைக்குள்ளே வா. இதை சொல்வதற்காகத்தான் நான் இறங்கி வந்தேன். இதற்கு அழைக்கும்படிக்குத்தான் நான் இறங்கி வந்தேன்.
சில வருடங்களுக்கு முன்பாக என்னுடைய நண்பன் இந்த நிகழ்ச்சியை கேட்டுவிட்டு, ஆஹா, எனக்கு புரிந்துவிட்டது, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தர், வல்லவர் அப்படிலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இயேசு கிறிஸ்து மனசாட்சியுள்ள ஒரு மனுஷன். அவர்களெல்லாம் அந்த ஸ்திரீயை கல்லெறிய தகுதி இல்லை, நாம் பாவிகள் என்று உணர்ந்து ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். அவர்கள் போன பிறகு இயேசுவும் நானும் ஒரு பாவிதான் என்று தன் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு கல்லெறியவில்லை, அதனால் தான் நானும் கல்லெறிவதில்லை என்று சொல்லுகின்றார் என்று சொன்னான். அப்படியானால் இயேசு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாரே, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னாரே, அவர்களெல்லாம் அப்படி சொல்லவில்லையே, இவர் மட்டும் ஏன் அதை சொல்லுகின்றார்? அப்படியானால் அவர்களெல்லாம் கடந்த கால வாழ்க்கைக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வந்தவர்கள். இயேசு கடந்த கால வாழ்க்கையை விட்டுவிட்டு இனி வரும் வாழ்க்கை பாவமில்லாதாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறவர். அதனால் தான் இவர் கல்லெறியவில்லை. இன்னொன்னு, இயேசு கல்லெறிந்தால் அந்த கல் எவ்வளவு வேகமாக செல்லும்? சில வருடங்களுக்கு முன்பாக விஞ்ஞானிகள் வானத்திலே 1 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய கல் சூரிய மண்டலத்துக்குள்ளே நுழைந்து விட்டது, அது எந்த கிரகத்தின் மீது விழுமோ என்று கூர்மையாய் பார்த்தார்கள். அது பூமியை விட 1000 மடங்கு பெரிதான ஜூபிட்டர், அதாவது வியாழன் கிரகத்திலே போய் விழுந்தது. அந்த 1 கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த பாறை விழுந்ததினால் எழுந்த புழுதி புயல் அது அடங்குவதற்கு சில நூற்றாண்டுகள் ஆகும் என்று கணித்தார்கள். அவ்வளவு வேகமாய் அது விழுந்திருக்கிறது. ஒருவேளை அந்த கல் பூமியின் மீது விழுந்திருந்தால் பூமி 100க்கு மேலான துண்டுகளாக உடைந்து சிதறி இருக்கும் என்று சொன்னார்கள். அப்படியானால் அந்த கல்லை எறிந்தது யார்? சகலத்தையும் திட்டம் பண்ணி இருக்கிற பிதா எறிந்திருக்கிறார். அது பூமியின் மேல் பட வேண்டாம், வியாழன் கிரகத்திலே போய் விழட்டும் என்று எறிந்திருக்கிறார். சகலத்தையும் உண்டாக்கினவராகிய தேவகுமாரன் இந்த உலகத்தை தண்டிப்பதா இருந்தால் வானத்திலிருந்து ஒரு கல்லை போட்டால் போதும். அது 1 கிலோமீட்டர் நீளமுள்ள கல்லாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன கல்லாக இருந்தாலும் பூமியை உடைத்து கொண்டு போயிருக்கும். ஆனால் கல்லெறிவதற்காகவா அவர் இறங்கி வந்தார்? மன்னித்து வாழ்வளித்து மறுமையிலே சேர்ப்பதற்காய் இந்நிலத்து அவதரித்த தேவகுமாரன். ஆம், அவர் மனம் திரும்புகிறவனுக்கு பாவ மன்னிப்பை தருகிறார். மனம் திரும்பினவன் புதிய வாழ்க்கை, பாவமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அதைத்தான் தேவகுமாரன் இந்த இடத்திலே வெளிப்படுத்தினார். ஆம், பிதாவின் அன்பை வெளிப்படுத்தும்படிக்கு இறங்கி வந்த தேவகுமாரனின் அன்பு இன்றைக்கும் நமக்காகவே காத்திருக்கிறது. நாம் மனம் திரும்பும்படிக்கும் மறுபடியும் பிறந்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்வு வாழும்படிக்கும் நமக்காக அவர் காத்திருக்கின்றார். அவருடைய அன்பை தள்ளி அவரை ஏற்றுக்கொள்ளாதவன் ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கின்றான். நாம் தெய்வீக அன்பை வெளிப்படுத்தும்படிக்கு இறங்கி வந்த தேவகுமாரனை நாம் பற்றிக் கொள்வோம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. அப்படி என்றால் வாழ்வா சாவா என்பது தேவகுமாரனை விசுவாசிக்கிறோமா விசுவாசிக்கவில்லையா என்பதில் தான் இருக்கிறதே தவிர, நீங்கள் நற்கிரியைகளை செய்து அவருடைய கிருபையையோ பரலோகத்தையோ அடைய முடியாது. நம்மை நோக்கி நீட்டப்பட்டிருக்கிற அந்த அன்பின் கரங்களை பற்றிக் கொள்வோம், மனம் திரும்புவோம், இனி பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கைக்குள்ளாக வருவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.